தமிழ்நாட்டில் கோடைகாலம் ஆரம்பிப்பதற்கு முன்னரே வெயில் வாட்டத் தொடங்கிவிட்டது. மார்ச் மாதம் முதல் படிப்படியாக வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கடந்த மாதமே வெயிலின் தீவிரம் சென்னை உட்பட தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் திடீரென அதிகரித்துவிட்டது. அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 4 டிகிரி செல்சியஸ் உயரும் என வானிலை ஆய்வாளர்களும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை உட்பட தமிழ்நாட்டின் பிற பகுதிகளில் திடீரென வெப்பம் அதிகரிப்பது ஏன்? லானினியாவின் தாக்கத்திற்கும் வெப்பம் அதிகரிப்பதற்கும் என்ன தொடர்பு? இனி தமிழ்நாட்டில் கோடைகாலம் எப்படி இருக்கும்? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இந்த ஆண்டு கோடை காலத்தின் தாக்கம் தற்போதே தெரிய தொடங்கிவிட்டது. முந்தைய ஆண்டுகளை காட்டிலும் தலைநகர் சென்னை மற்றும் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பிப்ரவரி மாதத்தில் இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரித்து காணப்பட்டது. la nina விளைவுதான் இதற்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு ஜூலை மாதம் la nina நிகழ்வு ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது வானிலை ஆய்வாளர்கள் la nina உருவாகும் வாய்ப்புகள் சுமார் 57 முதல் 60% இருப்பதாக கூறுகின்றனர். la nina விளைவில் ஏற்பட்ட தாமதம் பலவீனமான பருவமழைக்கு வழிவகுக்கலாம் என்றும் இந்தியாவில் மழையின் தீவிரம் மற்றும் பருவமழை காலத்தையும் பாதிக்கும் என்றும் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். மேலும் அதிகபட்ச வெப்பநிலை வரும் நாட்களில் இயல்பை விட 4 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு கோடை காலத்தில் வெப்பமான நாட்களின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம். முக்கியமாக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் தமிழகத்திலும் வெப்பம் அதிகரித்து காணப்படலாம். இந்த ஆண்டு மட்டுமல்லாமல் சென்னை உட்பட தமிழ்நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வெப்பத்தின் தாக்கம் தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் குளிர்காலத்தில் தாக்கம் குறைவதாகவும் தரவுகள் கூறுகின்றன. சென்னையில் கடந்த 6 ஆண்டுகளில் திரட்டப்பட்ட தரவுகள் குறிப்பாக பிப்ரவரி மாதத்தில் குளிரின் தாக்கம் சற்று குறைந்து வெப்பம் அதிகரித்து வருவதாக கூறுகின்றன. இதன் பிரதிபலிப்பாக இந்த ஆண்டின் பிப்ரவரி மாதத்தில் வறண்ட வானிலையை நீடித்துள்ளது. மேலும் கோடை காலத்திற்கு மாறும்போது அதிகபட்ச வெப்பநிலை படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் வானிலை ஆய்வு மைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சென்னையில் 1985ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் 42 நாட்களாக இருந்த வெப்ப அலையின் தாக்கம் 2021 முதல் 2050 வரையிலான காலகட்டத்தில் 81 நாட்களாக அதிகரிக்கும் என்று சமீபத்தில் வெளியிடப்பட்ட காலநிலை மாற்ற அறிக்கை எச்சரிக்கிறது. அதாவது இனிவரும் காலங்களில் வெப்பத்தின் தாக்கம் இருமடங்கு உயரும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பொதுவாக கோடை காலத்தில் அதிகமாக வெப்பம் பதிவாவதும் பருவமழை காலத்தில் வெள்ளம் போன்ற இயற்கை பேரிடர்களை எதிர்கொள்வதும் கடந்த சில ஆண்டுகளாக தொடர் நிகழ்வாக மாறி வருகிறது. அப்படியென்றால் இதனை எதிர்கொள்ள முறையான திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டுமா? தீவிரமான அழிவை ஏற்படுத்தும் பெருவெள்ளம் முதல் உயிரிழப்பையை ஏற்படுத்தும் வெப்ப அலைகள் என மாறி மாறி tamilnadu காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தை எதிர்கொண்டு வருகிறது. இதனை சமாளிக்க tamilnadu அரசும் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது.
காலநிலை கல்வி அறிவுக்குன்னு ஒரு கொள்கையை tamilnadu அரசு விரைவில் வகுத்து எல்லோருக்கும் அவசியமான காலநிலை விழிப்புணர்வை மாணவர்கள் மூலமே அனைத்து தரப்பு மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்க இருக்கிறோம்.
சமீபத்தில் தமிழ்நாட்டில் காலநிலை உச்சி மாநாடு நடைபெற்றது. இந்தியாவிலேயே முதன் முதலாக காலநிலை மாற்ற பாதிப்பை தடுக்க தமிழ்நாட்டில் இந்த மாநாடு நடத்தப்பட்டது. முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் பல்வேறு முன்னெடுப்புகளை tamilnadu அரசு மேற்கொள்வதாக தெரிவித்தார். முக்கியமாக எளிதில் பாதிப்புக்குள்ளாகும் விவசாயம், நீர்வளம், கடலோர பகுதி மேலாண்மை, காடு மற்றும் பல்லுயிர் பெருக்கம் உள்ளிட்டவற்றுக்கு முன்னுரிமை அளிக்க உள்ளதாக tamilnadu அரசு தெரிவித்துள்ளது.
கல்வி முறை மூலம் காலநிலை மாற்ற விழிப்புணர்வை ஒருங்கிணைக்க அரசு திட்டமிட்டுள்ளது. காலநிலை குறித்த கல்வியை ஒரு இயக்கமாக ஊக்குவிக்க முடிவு செய்துள்ளது. tamilnadu முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் ஈகோ கிளப் எனப்படும் சுற்றுச்சூழல் மன்றங்கள் நிறுவப்படும் என்றும் காலநிலை கல்விக்கான கொள்கை விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் tamilnadu அரசு தெரிவித்துள்ளது. இது மட்டுமல்லாமல் வெப்ப அலையை மாநில பேரிடராக அறிவித்து அதை அரசு இதழில் வெளியிட்ட சில மாநிலங்களில் tamilnadu ஒன்றாகும். வெப்ப அலையால் யாராவது இறந்தால் 4 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு ஆண்டும் சென்னை வாசிகள் தாங்க முடியாத கோடை மற்றும் அதைத் தொடர்ந்து பெருவெள்ளம் என இயற்கை பேரிடர்களை எதிர்கொண்டுள்ளனர். நகரமயமாக்கல் அதிகரிக்க அதிகரிக்க காலநிலை மாற்றம் உள்ளிட்ட சவால்களையும் எதிர்கொள்ளும் வகையில் அரசு திட்டமிடுவது மிக முக்கியமானது. காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தை எதிர்கொள்ள tamilnadu எந்த மாதிரியான திட்டங்களை செயல்படுத்த வேண்டும்? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.